Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து மழை இல்லாமல் இருக்குங்க. துணி ரெண்டு மூணு ரவுண்டு வாஷிங் மிஷினில் வந்து ரெண்டு மூணு ரவுண்டு போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நேற்று காலையில் கிருத்திகா கிருத்திகா வீட்டில் மாடியில் கொண்டு போய் போ போட்டு உணர்த்தின்னு வந்த துணியை சரியாக காயலை, திரும்பவும் அங்கே போட்டு உள்ளே எடுத்து வச்சுருக்கேன் மடிக்கிறதுக்கு. அடுத்து இன்றைக்கி ரெண்டு மூணு ரவுண்டு போட்டதில் ஒரு ரவுண்டு உணர்த்திருக்கேன் துணி. காய காய எடுத்து உணர்த்திக்கணும். ஏன்னா நாளைக்கு ரெண்டு நாளைக்கு எப்படி மழை, இன்னும் ரெண்டு நாள் மழை சொல்லியிருக்காங்க டிவி நியூஸில் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் வீட்டில் எல்லாரும். அதனால் இது ப்ரிப்ரேஷனாக இந்த துணி வே வேலையை தான் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சரி உங்களுக்கு வந்து வீடியோ லாங் வீடியோ இன்றைக்கி போடுவோம் அப்படின்றதுக்கோசரம் என்ன பண்ணியிருக்கேன், இன்றைக்கி வந்து வாழைக்காய் சாதங்க. ஸ்கூல் வந்து இப்போ ஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா? மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே ஜூன்லேருந்து ஓப்பன் ஆகிடும், ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஹர்ஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஜூன் தேர்டு வந்து ஓப்பன் ஆகுது. நிறைய ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா செகண்ட் வீக் ஓப்பன் ஆகும். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு Lunch Box box recipe இன்னைக்கு போடலாம் அப்படின்றதுக்கோசரம் இன்னைக்கு வந்து வந்து வாழைக்காய் சாதங்க. இந்த வாழைக்காய் சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாகவும் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கிருத்திகா வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து டுவெல்த்து ஏன் இப்போ கூட செஞ்சு செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. அவளுக்கு இந்த சாதம் வந்து ரொம்ப பிடிக்கும், வாழைக்காய் சாதம். அது வந்து நம்ம இதில் வந்து ஏற்கனவே நான் வெள்ளிக்கிழங்குல போட்டிருக்கேன், சக்கரவள்ளிக்கிழங்குல போட்டிருக்கேன், அடுத்தது வந்து மரவள்ளிக்கிழங்கு சாதம் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு சாதம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த Lunch Box ரெசிபின்னு போட்டிங்கன்னா வரிசையாக எல்லாம் ஒரு குடமிளகாவிலையும் போட்டிருக்கேன். இப்போ இந்த வாழைக்காய் போடலை உங்களுக்கு, சரி இந்த வாழைக்காயில நம்ம போட்டு காமிப்போம் அப்படின்னு இந்த வாழைக்காய் சாதம் அன்னைக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காமிக்கிறேங்க. ம் வெங்காயங்க, ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த நான் இப்போ காட்டுற சாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம் அந்த அளவுக்கு. இப்போ இந்த சாதம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வாழைக்காங்க, ரெண்டு வாழைக்காவை மூணாக கட் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு ஆல்ரெடி தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது பார்த்தீங்களா, அந்த மேற்பொடின்னு போடுவோம் இல்லையா சாம்பாருக்கு, கொத்தமல்லி வர கடலப்பருப்பு மிளகா வறுத்து அதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி தேவைப்படும். தேவையான அளவு உப்பு, ஃப்ளேவருக்கு வந்து லைட்டாக வந்து நெய் ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் கொஞ்சம். இதுதாங்க தேவையான பொருள் இதுக்கு.
இழுப்பு சட்டி நல்லா காயட்டும். காஞ்சிக்கு இல்லைன்னா அந்த ஈரத்துல எண்ணெயை ஊற்றினா பட பட படன்னு ஒரு மாதிரி வெடிக்க மூஞ்செல்லாம் வந்து அடிக்காது. அதனாலதான் இழுப்பு சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணுங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். வாழைக்காய் பிடிக்காதவங்களே கிடையாது, சாப்பிடலாம். வாழைக்காயில் நிறைய சத்து இருக்குங்க. நம்ம வாய்வுன்னு நினைக்கிறோம், பட் ஆனால் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்போஹைட்ரேட்டு மினரல்ஸ் வாழைக்காயில் நிறைய இருக்குங்க. எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் அந்த நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதை முதல்ல போட்டுக்கலாம். நிலக்கடலை வந்து நல்லா வந்து வறுபடணுங்க. ஒரு அரை வேக்காடு நிலக்கடலை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் கடுகு போட்டுக்கலாம். இந்த நிலக்கடலை பார்த்தீங்கன்னா பாதி வெந்துருத்துங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கும். இப்போ வந்து கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த வாழைக்காய் சாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க வந்து கொஞ்சம் கூட மிச்சமே வைக்காம சாப்பிட்டு வருவாங்க ஸ்கூலுக்கு கொடுத்தீங்கன்னா, அவ்வளோ நல்லா இருக்கும். குழந்தைங்களை வந்து சாப்பிட வைக்கிறது பெரிய டாஸ்கா இருக்கு இப்பெல்லாம். ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து சாப்பிட வைக்கிறது என்ன பிடிக்கும், எப்படி செய்யலாம், ஏதாவது டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு வாரத்துல ஒரு நாள் இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சாப்பிட்டு வருவாங்க சூப்பரா. இப்ப பாருங்க, இந்த வெங்காயம் போட்டேன். இப்போ நறுக்கி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த சோப்பர்ல நல்லா பொடி பொடி பொடியா நறுக்கி வச்சிருந்தேன். அந்த வெங்காயத்தை போட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா சுருள வதங்கணுங்க. நல்லா வெங்காயம் வந்து கலர் மாறி இருக்கும். அந்த டைம்ல நம்ம வந்து இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இது நல்லா அந்த கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதோட மஞ்சள் பொடி, லைட்டாக சேர்த்தா போதுங்க. மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் உப்புங்க. வேணும்னா சாதம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். சாதத்துக்குமே சேர்த்து தான் போட்டிருக்கேன் நான். உப்பும் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர, மிளகா, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அந்த வந்து மேற்பொடியை இதில் போடணும். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதுங்க, அது காரம் அதிகமாக இருக்கிறதுனால. நான் வந்து ஹர்ஷனுக்கு இங்கே தனியாக எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா இதில் சாதத்தை போட்டு பரட்டலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால. இப்போ வந்து பொடியை போட்டாச்சு, இதில் பரட்டி விட்ட உடனே அடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழைக்காவை வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த வாழைக்காய் வந்து அரை வேகாடா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப வந்து வேக வேக வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆயிடும். அரை வேக்காடா வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சு இந்த கொப்பை திருவல் இருக்கு இல்லைங்களா, அந்த அதை என்ன சொல்றது, கேரட் திருவல் சீவுறது, அதுல போட்டு நல்லா சீவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இப்போ இதோட சேர்க்க போறோம். இதோட சேர்த்து ஏழு ஆல்ரெடி வாழை அதாவது சாரி வேக வச்ச வந்து வாழைக்காய் அப்படின்றதுனால ரொம்ப நாழி வந்து வதங்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. இந்த உப்பு, காரம், இந்த வாழைக்காய் இது எல்லாமே வந்து ஒண்ணு சேர்ந்தா போதும். வாசனை சூப்பரா இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், வாசனையாவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் செஞ்சு கொடு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அடிக்கடி இதே கேட்க ஆரம்பிப்பாங்க அப்புறம். ஓகேங்களா? ஒரு சில இடத்துல கொஞ்சம் அந்த இது மாதிரி இருந்ததுன்னா, உருண்டை உருண்டையா இருந்ததுன்னா நல்லா கொஞ்சம் இது பண்ணி விட்டுக்கணும். நம்ம கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் இழுத்துக்கிட்டோம், காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த வாழைக்காய் வந்து நல்லா நல்லா வதங்கிடுச்சு. நீங்க தேவை அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். எப்போன்னா இந்த வெங்காயம் வதங்குது பார்த்தீங்களா, அப்போ அதோட சேர்த்து வெங்காயத்தோட வதக்கிக்கலாம். நீங்க தேவைன்னா ஆப்ஷனல் தான், அது வேணும் அப்படின்றது கிடையாது. இதுவே வாழைக்காய் இஞ்சி பூண்டு டேஸ்ட் சாப்பிட்டீங்கன்னா, பேஸ்ட் சாப்பிட்டீங்கன்னா, போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது எப்பவும் சாப்பிட்ற மாதிரியா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்காது. இது வந்து எதுவுமே இல்லாத ஒரு டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். அது பெருங்காயம் இப்போ வந்து இந்த பவுலில் ஒரு பவுல் சாதம் நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாத்தை இதில் போட்டு நல்லா கிளறிக்கிறேன். கிளறிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வாழைக்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரு உதிரா எப்படி இருக்கு பாருங்க. வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. ஒரு தடவை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்றத எனக்கு சொல்லுங்க. ஒரு ஃப்ளேவருக்கு இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதாங்க முடிஞ்சுது. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. உப்பு வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து எப்படி செய்யுதுன்னு ஒரு தடவை ரீகேப் பண்ணி ரீகேப் பார்த்துடலாம். அப்படி அப்படின்னா ரெண்டு வாழைக்காங்க நல்லா வந்து இது வந்து நாலு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாதம் தாராளமாக போதும், கொடுக்கலாம். நல்லாவே நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணாலும் அது போதும். பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸில் நல்லா தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நாலு பேருக்கு இது சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம். அதில் நான் செஞ்ச அளவுக்கு சாதம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாழைக்காவை நல்லா வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி, துண்டு துண்டானா ஒரு வாழைக்காவை மூணாக கட் பண்ணிக்கணும். மூணாக கட் பண்ணி அதை மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் நல்லா வேக வச்சிடணுங்க. வேக வச்சுட்டு ஒரு அரை வேக்காடு வரும்போது அதை எடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டு தோல் உரித்து ஆற வச்சு ரெடியாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதில் வந்து அடுப்பில் வந்து இழுப்பு சட்டியில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு, முதல்ல வந்து நிலக்கடலை ஒரு கால் கப்பு நிலக்கடலை போட்டிருக்கேன் நான். அப்படி நிலக்கடலை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட இதில் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஏதோ ஒன்று நிலக்கடலையோ இல்லை முந்திரி பருப்போ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். அது போட்டு நல்லா வந்து இல்லை வேற ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதோட சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து நிலக்கடலையை போட்டு நல்லா வறு வறுத்ததுக்கப்புறம் அது ஒரு பாதி வறுத்த உடனே அதில் வந்து கடுகு போடணும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன் இல்லையா, அதை போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வெங்காயத்தோட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து எப்பவும் நம்ம இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டை போட்டு தான் நம்ம வெஜிடபிள் ரைஸ்லாம் சாப்பிடணும். இது வாழைக்காய் ரைஸ்ன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்றதுனால நான் அதெல்லாம் சேர்க்கல. இப்படியே தான் செஞ்சு கொடுப்பேன், நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இஞ்சி பூண்டு போ விழுது வேணும் அப்படின்னா போட்டுங்க, அது உங்கள் விருப்பம் தான். போட்டு நல்லா வதக்கிடணுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து அந்த மேற்பொடி இப்போ மஞ்சள் பொடி போட்டுங்க, உப்பு போட்டுங்க. ஒரு ஸ்பூன் வந்து இந்த இது கொத்தமல்லி வர கடலப்பருப்பு, மிளகா வத்த, மிளகு ஜீரகம் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சாம்பாருக்கெல்லாம் மேற்பொடின்னு போடுவோம் நம்ம. அந்த பொடியை ஒரு ஸ்பூன் இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வாழைக்காய் வந்து வேக வச்ச வாழைக்காவை இந்த கேரட் சீவுறதுல சீவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கருவேப்பிலையும் அதில் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெருங்காயமும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம் வந்து ஒரு பவுல் நிறைய ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் அந்த சாதத்தை அதில் போட்டு நல்லா அடிக்கு மேலுக்கு நல்லா கிளறி விட்டுடணும். இந்த சாதம் ஃபுல்லாக இது பண்ணுற மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டே கிளறலாம். நீங்கள் கிளறி விட்டுட்டு ஃப்ளேவருக்கு வேணும்னா இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா விட்டுக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இதோ அர்ஷனுக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. நான் வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அது எடுத்து வச்சுட்டு இந்த வாழைக்காய் வந்து சீவி வச்சிருக்கேன் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் அவனுக்கு தனியாக சாதம் போட்டு உப்பு போட்டு நெய் போட்டு கிளறி கொடுப்பேன். அது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். காரம் போடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம் அந்த வெங்காயம் வதக்கினது. இன்னும் வேலை நமக்கு ஈஸி. இல்லைன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு தடவை செய்யணும். அதனால இது வெங்காயம் அந்த எல்லா இதுவும் போட்டு வதக்கிடுறோம் இல்லையா, வதக்கினதுக்கப்புறம் இந்த வாழைக்காய் காரம் போட்டதுக்கு அப்புறம் தான் வாழைக்காய் போடுவோம் நம்ம. காரம் போடுறதுக்கு முன்னாடி அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இந்த வெங்காயம் பருப்பு எல்லாம் போட்டு வதக்கியிருக்கோம் பாருங்க, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வாழைக்காவை சீவி வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் இதோட கலந்துக்கணும். கலந்து எடுத்து வச்சுட்டோம்னா அப்புறம் இதுல சாதம் உப்பு நெய் போட்டு உங்களுக்கு கலந்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இது மாதிரி செய்யலாம். சாதத்தை போட்டு கிளறி நெய் வந்து ஃப்ளேவருக்கு விட்டுக்கலாங்க. இவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபி எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்க. சாதம் ரெடி நினைக்கிறேன். உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்கோசரம் ஒதுக்கி எங்கள் வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பாய்.